தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. மறுபடியும் இந்த நாளில் இந்த டிவியின் மூலமாக உங்களை சந்திக்க கிருபை செய்த ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இப்பொழுதும் நாம் கர்த்தர் தந்த வார்த்தையை தியானிக்கிறதுக்கு முன்னால் ஜெபம் பண்ணுவோம். தலைவணங்கி ஜெபிக்கலாம். அன்பின் ஆண்டவரே, உங்கள் ஸ்தோத்திரப்பா. இறைவா, உம்மை வாழ்த்துகிறோம், போற்றுகிறோம், மகிமைப்படுத்துகிறோம். ஆமென். கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஐயா. உன்னதமான ஒரு இந்த வேளையில் உம்முடைய சன்னிதானத்தில் கடந்து வந்திருக்கின்றோம். கர்த்தாவே, உம்முடைய திருவாக்கியத்தை எடுத்துரைக்க நீர் இந்த வார்த்தையை சொல்ல உம்முடைய சமூகத்தில் கர்த்தாவே, உம்முடைய வார்த்தை, நாங்கள் சொல்கிற வார்த்தை உம்முடைய வார்த்தை, மக்களுடைய செவிகளில் உம்முடைய வார்த்தையாக ஆலோசனையாக அவைகள் தொனிக்கட்டும், அப்படி ஏற்றுக்கொள்ளட்டும், உள்ளத்தில் பதியட்டும். ஆமீன். கர்த்தாவே, உம்முடைய வார்த்தைக்கு வல்லமை உண்டு, அது ஆவியாகவும் மட்டுமல்ல ஜீவனாகவும் இருக்கிறது என்று நாங்கள் அறிவோம். ஆம் தேவனே, ஸ்தோத்திரம். கிருபை செய்யும். இந்த வார்த்தையை அனுப்பப்படுகிற காரியமாக வாய்க்கட்டும், வாய்க்கட்டும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும், கிருபையாரும் ஏற்றுக்கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் நம்முடைய தியானத்துக்கு கவனத்துக்கு கொடுக்கப்படுகிற வார்த்தை என்னவென்றால், அதாவது ஆண்டவராகிய தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு, தம்முடையவர்களுக்கு அவர் ஆயத்தமாக்கி வைத்திருக்கிற நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம் பொறுமை என்று வேதம் சொல்கின்றது. பொறுமை இழந்துதான் அநேகர் தங்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாமல் போய்விட்டார்கள் என்று நாம் காணுகின்றோம். வேதத்திலிருந்து நாம் பார்க்க போகிற சில வேத வாக்கியங்களை கவனிக்கும்போது பொறுமையாக இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகின்றது. கர்த்தருக்காய் காத்திருந்த என்னுடைய வாழ்க்கையிலே அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். எனக்கு என்னுடைய கூப்பிடுதலுக்கு ஏற்ற பிரகாரம் மட்டுமல்ல, எனக்கு வைத்திருக்கிற நன்மைகள், வைத்திருந்த நன்மைகளை நான் அறியவில்லை, அவைகளெல்லாம் நான் பெற்றுக்கொள்கிறேன் என்று காத்திருப்பை குறித்து பக்தர்கள் சொல்கிறதை நாம் காணுகின்றோம் என்று நாம் வாசிக்கலாம். சங்கீதம் 40வது சங்கீதம் 1 முதல் 3 வரைக்கும் உள்ள வசனங்களை நாம் கவனிப்போம்.
கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலுமிருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி நமது தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை அவர் என் வாயிலே கொடுத்தார். அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள்.
காத்திருக்கிறவர்களுக்கு கிடைக்கிற இந்த நன்மையை ஒரு சுருக்கமாக எழுதியிருக்கின்றார். தேவனுக்கு மகிமை. காத்திருப்பு என்றால் அதாவது ஏதோ கொஞ்ச நாள், சில மாதங்கள், வருடங்கள் அப்படி இல்லை. அவர் நமக்கு பதில் செய்யும் வரைக்கும், அவர் நமக்கு உத்தரவு அடுத்து தரும் வரைக்கும், நமக்கு தரும் வரைக்கும் நாம் காத்திருக்கணும். அதான் பொறுமை என்ற ஒரு வார்த்தை அதில் சேர்த்திருக்கிறார். கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சார்ந்து கூப்பிடுதலை கேட்டார். உளையான சேற்றிலிருந்து, அவ்வளோ பயங்கரமான குழியிலிருந்தும் என்னை விடுதலையாக்கி, தள்ளாடி கொண்டிருந்த விலகினப்பட்டிருந்த என்னுடைய கால்களை உறுதிப்படுத்தி கண்மலை மேல் அதை நிறுத்தி என்னுடைய வாயில அதாவது புலம்பல் பாடல் அல்ல, புதுப்பாட்டை பாடும்படியான கிருபையை ஆண்டவர் கொடுத்தார். ஆனபடியால் கர்த்தருக்காக காத்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, தொய்ந்து போகாதீர்கள், அதில் பொறுமையை சேர்த்து கொள்ளுங்கள். ஆண்டவர் அவர் பதில் தரும் வரைக்கும் பொறுமையோடு காத்திருங்கள். அவர் அதை கவனித்து கொண்டுதான் இருக்கின்றார். அவர் என்ன சொல்கிறார்? அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார் என்று அவர் சொல்கின்றார். அவருடைய வாழ்க்கையிலே, தாவீது ராஜாவுடைய வாழ்க்கையிலே நடந்த பயங்கரமான சம்பவங்களை நாம் சங்கீத புஸ்தகங்களிலே அவருடைய சரித்திரங்களில் பார்க்கின்றோம். தேவனுக்கு மகிமை. அதாவது அவர் உளையான சேர் என்று சொல்லிவிட்டார். அதாவது கொஞ்சம் தான் பாக்கி இருக்கிறது, நாடி வரைக்கும் போய்விட்டது அந்த உளையான சேறு. மூக்குக்கு வந்துவிட்டால் அதாவது மரணம். அப்படிப்பட்ட மரணத்துக்கு எனக்கு ஒரு அடி தூரம்தான் இருக்கிறது என்று தன்னுடைய வாயினால் சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் இப்போ இதை விவரித்து சொல்ல முடியாவிட்டாலும் இப்படி சொல்கின்றார். உளைக்குள்ளே அகப்பட்டிருந்தார், உளையான சேற்றில் இருந்த என்னை அவர் தூக்கி எடுத்து இப்போ எங்கே நிறுத்தியிருக்கிறார்? கண்மலையின் மேலே நிறுத்தி என்னுடைய அடிகளை உறுதிப்படுத்தி இவ்விதமாய் தேவனை துதிக்கும் போது பாட்டை வாயில் தந்திருக்கின்றார். ஆனபடியினால் காத்திருந்து காத்திருந்து சோர்ந்து போனவர்களே, சோர்ந்து போகிறவர்களே, என்மேலும் காத்திருந்து என்ன பிரயோஜனம் என்று எண்ணுகிறீர்களே, ஒரு மாற்றமும் வாழ்க்கையில் இல்லையே, வியாதியில் விடுதலை இல்லை, வறுமையில் விடுதலை இல்லை, வாழ்க்கையில் சமாதானம் இல்லை, எதிராளிகளுடைய சீற்றங்கள் வர வர கூடிக்கொண்டே இருக்கிறது என்ற நிலையை பார்க்கும்போது, அந்த கடலின் அலை கொந்தளிப்பை பார்க்கும்போது, அதாவது நாம் அமிழ்ந்து போகும் ஸ்டேஜில் இருக்கிறோமா? பொறுமை இழந்து விட வேண்டாம். காத்திருக்கிறவர்கள் அதாவது அதை இழந்து விட வேண்டாம். பொறுமையாயிருந்து காத்திருங்கள். தேவனுடைய பக்தன் சொன்ன வார்த்தையை நாம் கேட்டோம். அந்த பிரகாரம் நம்முடைய நாவிலே எப்பொழுதும் ஸ்தோத்திரம் அல்லேலூயா என்று சொல்லக்கூடிய புதுப்பாட்டை ஆண்டவர் தந்து நம்மை மகிழ செய்வார். அதற்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ரோமருக்கு நிருபத்தை நாம் படிக்கும்போது ரோமர் 12ஆம் அதிகாரம் 12வது வாக்கியத்தை வாசிக்கும் போது உபத்திரவம் உண்டு. உபத்திரவத்தில் எப்படி இருக்கணுமா வாசிப்போம்.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள்.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. உபத்திரவத்தில் ஆத்திரப்பட்டுறக்கூடாது, அதில் பொறுமை இழந்து விடக்கூடாது. உபத்திரவம் அதாவது நம்மை பரிசோதிக்கிற ஒரு இடம், அந்த இடத்துல ஜெபத்தை விட்டுவிடக்கூடாது.
அப்படினால உபத்திரவத்தில் பொறுமை, ஜெபத்தில் உறுதி நமக்கு வேண்டும் என்று இறைவாக்கு சொல்லி செய்து கொண்டே நாம் இருப்போம். இதை உபத்திரவத்தை அல்ல நெருக்கத்தை நம்மை சோர்வடைய செய்ய உண்டாகிற சூழலை உருவாக்குற சத்துருவை முறியடிப்பதற்கு ஆண்டவர் வைத்திருக்கிற ஒரே காரியம் இதுதான். அப்படினால பொறுமை இழந்து விடாதீர்கள், ஜெபத்தை விட்டு விடாதீர்கள், தெய்வீக காரியங்களில் அதனால் குறைந்து போகாதீர்கள். இவைகளெல்லாம் கர்த்தருக்காக தியாகம் பண்ணி எதற்கென்று எண்ணி விடாதீர்கள். அதில் உறுதியாக இருங்கள். உறுதியாக இருந்து இன்னும் காத்திருங்கள். கர்த்தருடைய வேலைக்காக காத்திருப்போம், காத்திருப்போம். இங்கே ஒரு உபத்திரப்பட்ட ஒரு தேவ மனிதனை நாம் காணுகின்றோம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த உபத்திரவம் உலகத்தில் பெரும்பாலும் அது யாருக்கு உண்டோ இருக்குதோ தெரியாது. அவ்வளவு பெரிய உபத்திரவம். அந்த உபத்திரவத்தில் அவர் என்ன சொல்கிறார் பாருங்க. யோபின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 14வது வாக்கியத்தில் அவர் சொல்லும்போது அவர் இப்படி சொல்லுகின்றார். வாசிக்கலாம்.
மனுஷன் செத்தபின் பிழைப்பானோ? எனக்கு மாறுதல் எப்பொழுது வரும் என்று எனக்கு குறிக்கப்பட்ட போராட்டத்தின் நாளெல்லாம் நான் காத்திருக்கிறேன்.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. குறிக்கப்பட்ட ஒரு காலம், குறிக்கப்பட்ட ஒரு நாள் எப்பொழுது வரும் என்று இந்த உபத்திரவத்தில் நான் காத்திருக்கிறேன். நம்பிக்கையில் இழந்து போகவில்லை. அவர் என்ன சொல்லுகிறார்? என்னுடைய சரீரம் முழுவதும் மாம்சம் முழுவதும் அழுகி போனாலும் என்னுடைய சொந்த கண்ணால அவரை பார்ப்பேன் என்று அவர் சொன்னார். அந்த உபத்திரவத்தின் மத்தியில், அதாவது தன்னுடைய நம்பிக்கை, தன்னுடைய விசுவாசத்தை தேவன் மேல் வைத்திருக்கிற அசையாத அந்த சூழலை அவர் வெளிப்படுத்துகிறது நாம் பார்க்கின்றோம். காத்திருந்து அந்த மேலான நன்மைகளை பெற்று கொண்டார் என்று இதே சத்தியத்தில், சத்திய வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். தேவனுக்கு மகிமை. காத்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ஜனங்கள் விருதாவாக அதை அவரை தேடும்படியாக, விருதாவாக காத்திருக்கும்படியாக அவர் சொல்லவே இல்லை. காத்திருக்கிறவுடைய பலன் பெரிதாக இருக்கும். இதே யோபு அந்த நாளுக்காக காத்திருந்தார். அந்த நாள் வந்தது. இழந்து போனவைகளை 2 மடங்காக பெற்றுக்கொண்டார். காத்திருப்பு. அவர் காத்திருந்தார். எதற்காக? அந்த நாள் எப்பொழுது வரும் என்று இந்த உபத்திரவத்தை மறந்து அந்த நாளை எண்ணி நான் காத்திருக்கிறேன் என்று சொன்னார். அருமையானவர்களே, நம்முடைய நம்பிக்கை அதுதானே. ஆண்டவராகிய இயேசுவை பின்பற்றுகிறது இம்மைக்குரிய நன்மைகளுக்கு மட்டுமல்ல, ஆண்டவர் மேலான மேலான நன்மைகளை அவர் வைத்திருக்கிறார். அந்த நாளை எண்ணிதான் நாம் இந்த ஓட்டத்தில், அதாவது பொறுமையோடு உபத்திரவத்தில் நம்முடைய காத்திருப்பை விட்டுவிடாதபடி முன்னேறிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. பாருங்கள், பல ஆண்டுகளுக்கு பிறகு அதாவது யாக்கோபு என்று சொல்கிற பக்தன் அவர் தன்னுடைய சபைக்கு அவர் என்ன சொல்கிறார்? அங்கேயும் அப்படிப்பட்ட மக்கள் சோர்வடைந்து இருந்திருக்கலாம். ஆனால் அவர் என்ன எழுதுகிறார் பாருங்க, யோபின் பொறுமையை கவனித்து பாருங்கள் என்று அவர் சொல்லுகிறார். யாக்கோபு 5ஆம் அதிகாரம் 11வது வாக்கியத்தை வாசிக்கலாம். ஒருவேளை இவர் சரியில்லையோ, என்ன பண்ணினாரோ, இப்படியெல்லாம் பாடுபடு, அதை எண்ணக்கூடாது.
பிறரை பற்றி கணிப்பது நம்முடைய வேலை அல்ல. அதாவது தேவன் குறைபாடு இருந்தாலும் இந்த உபத்திரவத்திலே நீக்கி நம்மை நன்மையானவைகளை பெற்றுக்கொள்வதற்கு நேராக நடத்துவதற்காக இவைகளை அனுமதிக்கிற ஒன்றாகவும் இருக்கலாம். வாசிக்கலாம்.
இதோ பொறுமையாய் இருக்கிறவர்களை பாக்கியவான்கள் என்கிறோமே, யோபின் பொறுமையை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்கள்.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. வேற ஒருவரையும் பார்க்க வேண்டாம். யோபின் பொறுமையை நாம் கவனித்திருக்கிறோம், அறிந்திருக்கிறோம். ஆனபடினால அவைகளை எண்ணி காத்திருங்கள், காத்திருங்கள். அவர் அந்த நாள் எப்பொழுது வரும் என்று எதிர்நோக்கி காத்திருந்தார். ஆனபடினால காத்திருந்து இரட்டிப்பான நன்மைகளை பெற்றுக்கொண்டார். நீங்கள் பெற்றுக்கொள்ள வேலை அருகாமையில் வர வர உங்களை காத்திருக்கிறதை விட்டுவிட பொறுமை இழக்க செய்ய, அதாவது ஆத்ம நஷ்டத்தை உண்டாக்க சத்துரு நெருக்குவான். அதற்கு இடம் கொடுத்து விடக்கூடாது. அவனுடைய வேலை அதுதானே. ஆனபடினால நமக்கு சோதனை பெருக பெருக ஆண்டவர் எனக்கு வாக்குறுதி இருக்கிற வைத்திருக்கிற அந்த நன்மை கிட்ட வந்துட்டு என்று சொல்லி எண்ண வேண்டும். அதாவது பக்தர் சொன்னார், எனக்கு குறித்த நாளுக்காக காத்திருக்கிறேன், எனக்கு ஒரு நாளை குறித்திருக்கிறார். அதாவது நான் ஒரு மண்பாண்டம், அதாவது அதிகமாக இதில் அவர்களுடைய பலனை செலுத்தினால் இது தாங்கிக் கொள்ளாது என்று அவருக்கு தெரியும். ஆனபடினால ஒரு குறிக்கப்பட்ட லெவல் ஒரு நாள் அவர் வைத்திருக்கிறார். அந்த நாளில் அது மாறிவிடும். அதற்கு நான் செய்ய வேண்டிய காரியம் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். பொறுமையோடு காத்திருந்தால் அதை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். அதை சுதந்திரித்துக் கொள்வோம். அநேகர் சுதந்திரிக்க முடியாமல் போனதனுடைய காரணம், நானும் காத்திருந்து பார்த்தேன் ஒன்றுமில்லை என்று சொல்வதனுடைய காரணம், அந்த நாள் வரைக்கும் காத்திருக்காதனால அநேகர் தங்களை பற்றி, தேவன் தங்களை வைத்த நன்மைகளை பற்றி அறியாமல் போய்விட்டார்கள் என்று நாம் காணுகிறோம். ஆத்ம நஷ்டம் அடைந்து போனார்கள். இந்த நெருக்கடி, அதாவது தேவன் தேவனுடைய சமூகத்தில் வைத்திருக்கிற நன்மைகள் கொஞ்சம் லேட் ஆகும்போது, அதாவது காத்து காத்து இருந்து சோர்ந்து போகும்போது என்ன உண்டாகுமா? ஆத்தும நஷ்டம் ஏற்பட்டுவிடும். ஆனால் தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார். லூக்கா 21ஆம் அதிகாரம் 19வது வாக்கியத்தில் அவர் சொன்னார், என்ன செய்யணுமா? பொறுமையினால் பொறுமையினால் உங்கள் ஆத்துமா காத்துக்கொள்ளுங்கள், சோர்வடைந்து விடாதீர்கள். அதாவது நாட்கள் பிந்த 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 அதிகமான நெருக்கடிகள் சோதனைகள் வர வர என்ன உண்டாகுமாம்? வாயினாலே புலம்பல், கடவுள் நம்பி என்ன பிரயோஜனம், ஆலயத்துக்கு போய் என்ன பிரயோஜனம், கர்த்தருக்காக இவைகளை தியாகம் பண்ணி என்ன பிரயோஜனம், நம்முடைய வாழ்க்கையில் இவைகள் ஒன்றும் இன்னும் மாறவில்லையே, அப்படியே தானே இருக்கிறது என்று எண்ணவும் வாயில் வந்ததை சொல்லி ஆத்ம நஷ்டத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். அப்படிப்பட்ட கால அளவு கூட வந்திருக்கின்றோம். நாம் இதில் கவனமாக இருப்போம். வாசிப்போம்.
உங்கள் பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்துக்கொள்ளுங்கள்.
பொறுமையினால், உங்களுடைய பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்துக்கொள்ளுங்கள். பொறுமையை இழக்க செய்யும் காத்திருப்பை, அதாவது நம்மை விட்டு அகற்ற, காத்திருக்க விடாமல் நம்மை அகற்றுவதற்கு சூறாவளி போன்ற இது வந்து நம்மை சுற்றி சுற்றி அடிக்கும். அப்படி இருந்து கொண்டு ஜெபம் பண்ணினாலும் ஒரு மனம் இல்லை, ஜெபம் பண்ணினாலும் நம்முடைய பாடுகளே முன்னுக்கு வந்து நிற்கின்றது. எத்தனை நாளோ, இது எப்படியோ, என்னுடைய முடிவு எப்படி இருக்குமோ தெரியவில்லையே, அதாவது நான் போகிற பாதை சரிதானோ சரியில்லையோ, கடவுள் நம்மை பார்க்கவில்லையோ கேட்கவில்லையோ என்ற எண்ணத்தை கொண்டு வந்து ஜெபத்தை விட வைப்பான். தேவனுக்காக பண்ணுகிற தியாகங்களை மறக்க செய்வான். எதற்காக நமக்கு இந்த பாடு என்று எண்ண வைப்பான். ஆத்ம நஷ்டம் வராமல் பார்த்துக் கொள்ளுங்கள். பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்துக்கொள்ளுங்கள். பொறுமை இழந்து விட்டீர்கள் என்றால் ஆத்ம நஷ்டம் ஏற்பட்டுவிடும். ஆனபடினால் சத்துருடைய ஒரே நோக்கம் அதுதான், நெருக்கம் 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 இவைகளை கொடுத்து கொடுத்து அது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இல்லை, ஆசீர்வாதம் இல்லை என்ற எண்ணத்தை தந்து உள் மனதில் ஒரு கலக்கத்தையும் ஒரு சோர்வையும், அதாவது இந்த உலக காரியங்களை பற்றிய எண்ணங்களை கொண்டு வந்து நம்மை நெருக்கும் இடம் இதுதான். ஆனபடினால் இந்த இடத்துல காத்திருப்பை விட்டு விடாதீர்கள். ஆனபடினால அதாவது காத்திருங்கள், ஜெபத்தில் உறுதியாயிருங்கள். அதுதான் அவனை மேற்கொள்ளக்கூடிய வழி என்று இறைவாக்கு சொல்லுகிறதற்காக ஆண்டவரை நாம் சோதரிக்கிறோம். தேவனுக்கு மகிமை. பக்தர்களுடைய அனுபவங்களில் தங்களுக்கு ஆறுதல் சொல்ல ஆள் இல்லை, தேறுதல் சொல்ல ஆள் இல்லை. அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தில் அவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? என்ன செய்வாங்க? தன்னோடு ஒருவர் பேசுகிறது போல, ஒரு நண்பன் பேசுகிறது போல, ஒரு pastor, ஒரு ஊழியக்காரர் ஆலோசனை தருகிறது போல தன்னுடைய ஆத்மாவோடு அவர் பேசுகிறது. என்னுடைய ஆத்மாவே, ஏன் சோர்ந்து போகிறாய், என்ன காத்திரு என்று தன்னோடு பேசிக் கொள்கிறது. ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, அது ஒரு அனுபவம் தானே. ஆனபடினால அந்த கலக்கம் வரும்போது வாயை திறந்து, அதாவது நம்முடைய செவியில் அந்த வார்த்தை விழுந்து உள்ளே போகும்படியாக பக்தர்கள் அப்படி மேற்கொண்டு அவர் பெரிய ஸ்தானங்களை அடைந்திருக்கிறார்கள். இந்த உலகத்திலும் பெரிய ஸ்தானங்களை அடைந்திருக்கிறார்கள். ஆண்டவரிடத்திலும் அதாவது நல்ல சாட்சிகளை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள் என்று நாம் காணுகிறோம். ஒவ்வொருவருக்கும் ஒரு புனை பேரை வைத்திருக்கிறார் பாருங்க. அவரவர்களுக்கு ஒரு பேர் உண்டு. ஆனப்படினால அதாவது அன்பா இருந்த சீசன் சொல்றாரு, ஆனால் அவருக்கு ஒரு பேர் உண்டு. தாவீதை இருதயத்தை ஏற்றவனாக கண்டேன் என்று அவர் சொல்லுகின்றார். இவைகளெல்லாம் அந்த மறுதலிக்காத, சோர்ந்து போகாத, பின்னடைந்து போகாத ஒன்றுதான். ஹல்லேலூயா. ஆபிரகாம் என்னுடைய சிநேகிதன், அவர் எத்தனை ஆண்டுகள் காத்திருந்தார் பாருங்க. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அதாவது அவர் என்ன மாதிரி நினைத்திருப்பார்கள், ஊர் உலகத்தெல்லாம் விட்டுட்டு, சொந்த பந்தங்களை எல்லாம் விட்டுட்டு தேவன் காண்பித்தார் என்று சொல்லி போனானே, பிள்ளையும் இல்லை ஒண்ணுமில்லை, இப்படி இருக்கிறார், இவனுக்கு என்ன பிரயோஜனம் என்று சொல்லுகிற சத்தங்கள் அவருடைய காதில் எத்தனையோ இடங்கள் வந்து விழுந்திருக்கும். ஆனாலும் அந்த ஆபிரகாமை பற்றி சொன்னார், அவன் என்னை சிநேகிக்கிறதில் குறைந்து போகவில்லை, அவன் என்னுடைய சிநேகிதன், எனக்காக காத்திருக்கிறவன் என்று சொன்னார் என்று இறைவாக்கு சொல்கிறதற்காக ஆண்டவரை துதிக்கிறேன். எபிரேயர் நிருபகர்த்தா எழுதும் போது இங்கே எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 14, 15 வசனங்களிலே நான் பார்க்கும்போது இங்கே எழுதுகிறார் பாருங்க, ஆபிரகாம் எப்படி காத்திருந்தாராம் வாசிக்கலாம்.
நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார். அந்தபடியே அவன் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான்.
ஆமா, தேவனுக்கு மகிமை. நிச்சயமாக கர்த்தர் சொல்லுகிறார், நிச்சயமாக உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னுடைய பேரை பெருமைப்படுத்துவேன், உன்னுடைய சந்ததிகள் இப்படியெல்லாம் பெருகும் என்று சொன்னார் அல்லவா. ஆபிரகாம் பக்தன் போய்விட்டார். ஆனால் இன்றைக்கு அவருடைய சந்ததிகள் பேர் பெற்று ஒரு நாடாக இயங்கிக் கொண்டிருக்கிறது நாம் காணுகின்றோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தருக்கு காத்திருப்பது, கர்த்தருக்காக வாழ்வது, கர்த்தருக்காக தியாகம் பண்ணுவது, கொடுப்பது, ஜெபிப்பது, உழைப்பது, இவைகள் விருதாவாய் அல்ல. இவைகளை கர்த்தர் கவனித்துக் கொண்டே இருக்கிறார் என்று நாம் காணுகின்றோம். இந்த ஆபிரகாம் எத்தனை வருஷம்? 25 வருஷம் காத்திருந்தார். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அவர் நிச்சயமாக என்று சொன்ன வார்த்தை நிறைவேறிக்கொண்டே என்றும் இருக்கிறது. அதற்காக ஆண்டவர் ஸ்தோத்திரம். ஆனபடியால் நாம் விசுவாசத்தை எதிர காட்டணும்? அந்த காத்திருப்பில். எப்போ நம்முடைய வாழ்க்கையில் ஒன்றும் இல்லை, இத்தனை வருடமாகி ஒன்றும் இல்லை என்ற அந்த சூழலை சத்துரு கொண்டு வருகிறானா? காத்திரு. ஆபிரகாம் எப்படி காத்திருந்தார்? பொறுமையோடு காத்திருந்தார். 25 வருடங்கள் காத்திருந்தார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சோர்ந்து போகாதீர்கள். பொறுமைக்கு ஒரு முடிவில்லையா? பொறுமைக்கு ஒரு எல்கை இல்லையா? நம்ம மனிதர்கள் தானே, எவ்வளோ நாளையா காத்திருக்கிறது? காத்திருந்து காத்திருந்து பார்த்து ஒன்றையும் காணலை. இப்போ ஒன்றும் இல்லை, கடவுளை கும்பிடல, கோயிலுக்கும் போகல, பைபிளும் படிக்கிறது இல்லை, ஜெபமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. கர்த்தருக்காக செய்ய வேண்டிய காரியங்களை பிரமாணங்களை கை கொள்வதும் இல்லை என்று என்ன பிரயோஜனம் என்று துணிகரமாய் சொல்லுகிற எத்தனை பேரை நாம் பார்க்கின்றோம். அப்படிப்பட்டவர்கள் ஒருவராக நாம் ஆகிவிட வேண்டாம். நாம் இப்படி பார்த்து கொண்டு வருகிற தேவ பக்தர்களைப் போல பொறுமையாய் காத்திருப்போம். அற்புதங்கள் நடக்குது. ஊழியக்காரர் ஜெபம் மூலமாக அற்புதங்கள். நான் போகிற தேவனுடைய ஐக்கியத்தில் அற்புதம் நடக்குது, என்னுடைய வாழ்க்கையில் ஒன்று இல்லையே என்று எண்ணுகிறீர்களா? இங்கே ஒரு மனிதன் காத்திருக்கான் பாருங்க. ஒரு மனிதன் காத்திருக்கிறான். பெலஸ்தா எருசலேமில் ஆட்டு வாசல் என்னப்பட்ட அந்த பிரதான வாசல் பக்கத்தில் ஒரு குளம் இருந்தது. அந்த குளத்தில் திடீர் திடீர் என்று அற்புதம் நடக்குது. அப்போ அதை அறிந்தவர்களெல்லாம் வந்து குழுமி குழுமி கூட்டமாக குளத்தை சுத்தி படுத்து கிடக்கிறாங்க. தேவதூதன் எப்பொழுதாவது அந்த குளத்தை தண்ணீரை கலக்குவார். கலக்கும் போது யார் முந்தி உள்ள இறங்கிவிட்டார்களோ சுகம். அப்படி நடக்கும்போது அங்கே ஒரு மனிதன் கால்கை விளங்காமல் படுக்கையிலே இருக்கிறார். எத்தனை வருஷம்? 38 வருஷம். தேவனுக்கு மகிமை. அவருடைய காத்திருப்பை கர்த்தர் பார்த்தார். அவனை யாரும் எண்ணவில்லை, அவருக்கு யாரும் உதவி செய்யவும் இல்லை. அவன் அப்படித்தான் வார்த்தை சொல்லுகிறான், உதவி செய்வார் இல்லை. குளத்தை கலக்கும் போது அதில் கொண்டு விடுவதற்கு ஒருவரும் இல்லை. இயேசு இருக்கிறார். நாம் நினைக்கலாம் நமக்கு ஒருவரும் இல்லை, ஒன்றும் இல்லை, நாம் ஏழை, யாரும் கண்டுகிறதில்லை, நாம் யாருக்கும் பிரயோஜனமற்றவர்கள் என்று நாம் சொல்லிக் கொள்ளலாம். கர்த்தர் நம்மை பார்க்கிறார், காத்திருப்பை பார்க்கிறார். இவர்களிடத்திலும் சகரியா எலிசபெத்தை போல அவர்கள் அந்தியகாலம் வரைக்கும் அவர்களுக்கு சந்ததிகள் இல்லை. அப்படி இருந்த போதிலும் தேவனிட்ட கட்டளையின்படி பிரமாணத்தின்படி ஆசாரி ஊழியத்தை செய்து கொண்டே இருந்தார். தேவனுக்கு அதில் ஒன்றும் பிசகவில்லை. வருஷம் என்னாச்சு, வயசு 14 வயசு ஆயாச்சு. தேவனுக்கு மகிமை. அதனால் காத்திருந்தார். காத்திருந்து இப்போ இவைகளை எண்ணவில்லை, தேவனுடைய சித்தத்தை செய்து முடிக்கணும், மறுமையில அதற்குரிய உண்டு என்கிற எண்ணத்தில் தான் இருந்தார். அங்கே ஆசாரி ஊழியம் செய்து கொண்டிருக்கும் போது கர்த்தருடைய வார்த்தை வந்துட்டு, உனக்கு ஒரு குமாரன் பிறப்பான். அதாவது நம்பிக்கை இழக்கக்கூடிய சூழல் இருந்த போதிலும் நம்பிக்கை இழக்காமல் தேவனிட்ட கற்பனைகளை, கட்டளைகளை, பிரமாணங்களை கை கொண்டு தேவாலயத்தில் செய்ய வேண்டியதனுடைய பணிவிடை செய்தார். அவருடைய வயிற்றில் ஒரு மகன் பிறந்தான். அவர் எவ்வளவு பெரிய ஆள்! இயேசுவுக்கு ஞானஸ்நானம் கொடுத்த பாத்திரம். அருமையானவர்களே, தோய்ந்து போக வேண்டாம். நம்முடைய நோக்கம் சரியாக இருக்கட்டும். தேவனிட்ட கட்டளைகள், நமக்கு கொடுத்த பணிகளை விளிம்பும் தவறாமல் செய்து கொண்டே இருப்போம். தேவன் தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு அவர் செய்ய போகிறவைகள், அவர் உண்டு பண்ணி வைத்திருக்கிறவைகள், தீர்மானித்திருக்கிற காரியங்களை மனிதர்கள் காணவில்லை. அவர்களுடைய கண்கள் காணவில்லை, காது கேட்கவும் இல்லை, அவர்கள் செவி கேட்கவில்லை, இருதயத்தில் உணரக்கூடியதும் இல்லை. அப்படி ஒரு மறைபொருள். தேவனுக்கு காத்திருக்கிறவர்களுக்கு அவ்வளவு சிறப்பான காரியத்தை ஆண்டவர் மறைத்து வைத்திருக்கிறார் என்று தீர்க்கன் ஏசாயா தன்னுடைய புஸ்தகத்தில் எப்படி எழுதுகின்றார்? ஏசாயா 64ஆம் அதிகாரம் 4வது வாக்கியத்தில் இப்படி அவர் சொல்கிறார். வாசிப்போம்.
தேவனே, உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலகத்தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதும் இல்லை, செவியில் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை.
என்று எழுதுகிறார். தேவனுக்காய் தேவனே உமக்காய் காத்திருக்கிறவர்களுக்கு உண்டு பண்ணி வைத்திருக்கிறவைகளை மனிதனுடைய கண் காணும்படியாக வைக்கவில்லை. கண்டு விசுவாசிக்கிறது ஒரு பெரிய விசுவாசமும் அல்ல. அப்படினால தேவனுடைய வார்த்தையை மதித்து வார்த்தையை நம்பி அதை ஏற்றுக்கொண்டு காத்திருப்பீர்கள், அதான் பெருசு. அப்படினால அதை காட்டுமையா, என்ன வைத்து எத்தனை நாளில் கொடுப்பீர் என்று சொல்லுமையா, அது விசுவாசம் அல்ல. தேவனுக்கு மகிமை. ஆண்டவராகிய தேவன் சொல்கிறார் என்றால் சொல் தவறாதவர். அவர் எல்லாவற்றுக்கும் கால குறிப்புகளை வைத்திருக்கிறார். அவரால் செய்யக்கூடாத அதிசயம் ஒன்றும் இல்லை. பின்ன ஏன் காலதாமதம் செய்கிறார்? நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இன்னும் சரியாக இறைவனை அறிந்து பற்றி கொள்வதற்காக கர்த்தர் வெயிட் பண்ணுகிறார். எந்த அளவுக்கு இப்படி வந்தாலும் அவருடைய ஆத்மநஷ்டம் ஏற்படும். தள்ளாடுகிறார்களா, பின்னிட்டு பார்க்கிறார்களா, ஜெபத்தை விடுகிறார்களா, அவர்கள் தெய்வீக காரியங்களை குன்றி போகிறார்களா என்றெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார். ஒரு நாள் ஆபிரகாமிடத்தில் ஆபிரகாம் ஜனம் ஜனம் எல்லாம் விட்டுவிட்டு அவர் பரதேசியை போல அவர் இருக்கிறார். மகனை பரிசெலுத்து என்றதையும் அவர் ஏற்றுக்கொண்டு கொஞ்சமும் மனதில் சிந்திக்காமல் முற்பட்டார் அல்லவா? அப்பதான் சொன்னார், இப்பொழுது நீ எனக்கு பயப்படுகிறவன், என்னை விசுவாசிக்கிறவன் என்று நான் அறிவேன் என்று அந்த சோதனையை அவரை விட்டு அகற்றி அவருக்கு விடுதலை கொடுத்தார். அன்பானவர்களே, இது பக்தர்களுடைய வாழ்க்கையில உண்டான அனுபவங்கள் என்று நாம் காணுகின்றோம். அதனால் இந்த வழியில வருகிற நம்மை ஆண்டவர் உயர்த்தப் போகின்றார். ஆண்டவராகி தேவன் அவருக்காக காத்திருந்து பாடுகளை சகித்துக் கொண்டு இருக்கிற தம்முடையவர்களுக்கு அவர் சேர்த்து சேர்த்து வைத்திருக்கிறார். அது மறைவாக இருக்கிறது. அது யாருடைய கண்களுக்கு இன்னும் தென்படவில்லை. உலக தோற்றம் முதல் அவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் இருக்கிறது உங்களையும் என்னையும் அதற்காக கர்த்தர் அழைத்திருக்கிறார். காத்திருப்போம். நாம் ஊக்கமான வார்த்தைகளை சொல்வோம். நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். அவரிடத்தில் ஒப்புவித்ததை அந்நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள வல்லவர். வல்லவருடைய கரத்தில் என்னுடைய வாழ்க்கை ஜீவியம், என்னுடைய நம்பிக்கை இருக்கிறது. அவர் ஒருபோதும் என்னை கைவிட மாட்டார். அவர் செய்ய போகிறவைகளை அவர் அறிந்திருக்கிறார். அதற்காகத்தான் கானாவூரில் நடந்த கல்யாணத்திற்கு அவர் வந்திருக்கிறார். தேவனுக்கு மகிமை. அவருடைய சொந்த தாய் போய் சொல்லியும், அதாவது கல்யாண வீட்டிலே ரசம் இல்லை, வீட்டுக்காரர்களுக்கு அவமானம் ஏற்படும். ஆனால் அப்படின்னா நீங்கள் ஏதாவது செய்ய முடியுமா? அவர் வீட்டில் இருக்கும்போது பல நன்மைகள் செய்திருப்பார், பல அற்புதங்கள் உண்டாயிருக்கும். அந்த நேரத்தில் அவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. என்னுடைய வேலை ஒன்று இருக்கிறது, பிதாவினுடைய சுத்தம் ஒன்று இருக்கிறது, அந்த வேளை வரும்போது அது நடக்கும் என்று சொல்லிவிட்டார். அந்த தாயார் வேலைக்காரர்கள் கூப்பிட்டார்கள். அவரை பற்றி அந்த அம்மாவுக்கு நன்றாக தெரியும், நன்றாக தெரியும். ஆனபடினால் சொன்னார்கள், அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படியே செய்யுங்கள். அவர் சொல்லுகிற நேரம் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், காத்திருங்கள். அவருடைய வாய் எப்பொழுது திறக்கும் என்று பாருங்கள். அந்த வாயிலிருந்து வருகிற பொன்மொழிகளை கேளுங்கள், ஏற்றுக்கொண்டு செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு போனார்கள் என்று யோவான் 2ஆம் அதிகாரம் 1 முதல் சில வாக்கியங்கள் வாசிக்கலாம்.
மூன்றாம் நாளிலே கலிலேயாவில் உள்ள கானாவூரிலே ஒரு கல்யாணம் நடந்தது. இயேசுவும் தாயும் அங்கே இருந்தார்கள். இயேசுவும் அவருடைய சீஷரும் அந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள்.
அழைக்கப்பட்டு அங்கே வந்திருக்கிறார் ஆண்டவர்.
திராட்சரசம் குறையப்பட்ட போது இயேசுவின் தாய் அவரை நோக்கி, அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்றாள்.
ம் ம்
அதற்கு இயேசு, ஸ்திரியே, எனக்கும் உனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை என்றார்.
ம்
அவருடைய தாய் வேலைக்காரரை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றாள்.
போதும். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்க. கர்த்தருக்காக காத்திருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, யோபு சொன்னார், எனக்கு குறிக்கப்பட்ட நாளுக்காய் காத்திருக்கிறேன். குறிக்கப்பட்ட வேளை வந்தவுடனே அவருடைய வாய் திறந்துரும், அவருடைய ஆசீர்வாதத்தை கொட்டுவார், நன்மைகளை தருவார். அவருடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகளா, எனவே உலகத்திலே எப்படி வாழ்வது என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றீர்களா? உங்களுக்கு என்ன சூழல்கள் இருந்தாலும் சரி, காத்திருங்கள். பிரமாணங்களை கவனமாய் கை கொள்ளுங்கள். தேவன் மேல் வைத்த நம்பிக்கையிலே அசைய வேண்டாம், உறுதியாக இருப்போம். கடலின் கொந்தளிப்பை பார்க்க வேண்டாம், பார்த்தால் நம்மளை அமிழ்த்து விடும். அப்படினால் இயேசு நம்மோடு இருக்கிறார். யாக்கோபிடத்தில் சொன்னார், யாக்கோபு விடுகிற வரைக்கும் காத்திருந்தார். ஆண்டவர் சொன்னார், என்னை விடு, நான் போகட்டும், பொழுது விடிய போகிறது சொன்னார். அப்படி என்றால் காத்திருக்கிறவர்களை இருந்து தேவன் போக மாட்டார். விடு என்று சொல்லுகின்றார். அந்த காத்திருப்பு, அந்த ஜெபம் அவரை இறுக பிடித்துக் கொள்கின்றது ஒரு அனுபவம் என்று வேதம் சொல்லுகிறபடினால், வார்த்தை கேட்கின்ற அன்பானவர்களே, உங்களுடைய மனதை திடப்படுத்தி கொண்டு காத்திருங்க. ஆபிரகாம் 20 வருஷம் பெதஸ்தா குளத்தில் பக்கத்தில் படுத்திருந்தவன், அவன் 38 வருஷம். இன்னும் ஐனேயா என்று சொல்லுகிற ஒரு மனிதன் இருந்தான், 8 வருஷமாய் படுக்கையில் இருந்தான். அங்கே தேவ மனிதர் அங்கு பாதையாக சென்று போகும்போதை பார்த்து, ஐனேயாவே, இயேசு கிறிஸ்துவனை குணமாக்குகிறார், எழுந்து நட. காத்திருக்கிற உங்களுக்கு வார்த்தை வரும், அந்த வார்த்தை ஜீவன் உள்ளது. அவர் சொல்லுகிறபடி செய்யுங்கள், சொல்லு வரைக்கும் காத்திருங்கள். கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தை உங்களோடு தொடர்ந்து பேசுவதாக கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம், பேசலாம். ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரமா, நல்ல வேளைக்காக ஸ்தோத்திரம். நீர் கொடுத்த வார்த்தைகளை எடுத்துரைக்க கிருபை செய்து கேட்ட செவிகளில் மாத்திரமல்ல, உள்ளத்தில் அவர்கள் ஆழமாய் பதியட்டும், மீதியான பலனை கொடுக்கட்டும். கர்த்தாவே துதிக்கிறோம். உம்மை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கு அசையாமல் சீயோன் பர்வதத்தைப் போல நிலைத்திருப்பார்கள் என்ற பிரகாரம் கர்த்தாவே நிலை நிற்கட்டும், நிலை நிற்கட்டும் ஐயா. கர்த்தாவே பொல்லாதவன், கர்த்தாவே உங்களுக்கு காத்திருக்கிற உடைய பாதையிலே விரைந்து கொண்டிருக்கிறவர்களுடைய ஓட்டத்தை பின்னடை செய்வதற்காக தீவிரிக்கிற ஒரு கடைசி காலத்தில் நாங்கள் வந்திருக்கின்றோம். கர்த்தாவே மக்கள் காத்திருக்கிற மக்கள் நம்பிக்கையில் விசுவாசத்தில் உறுதியாக இருக்கட்டும். கர்த்தாவே துதிக்கிற நீர் எங்கள் எல்லாரும் ஒரு நாளை குறித்திருப்பீர். அந்த நாளிலே கர்த்தாவே மகிழ்ச்சி, விடுதலை, சமாதானம் உண்டு என்பதை மக்கள் அறிந்து கொள்ளட்டும். கிருபையாயிரும், ஆசீர்வாதம். விதைத்த விதைகள் அது முளைத்து மிகுந்த பலன் கொடுக்கட்டும். பெரிய காரியங்களை செய்ய ஏற்றும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.